வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹெல்த்து பத்திரமா பார்த்துக்கோங்க. எப்போவும் சந்தோஷமாக இருங்க. நாங்கள் ரீசெண்டாக வந்து ஜூ போயிருந்தோம். அப்போ வந்து நிறைய விலங்குகளை பார்த்தேன். பட் எல்லா வீடியோவும் என்னால் வீடியோஸை கம்போஸ் பண்ணி போட முடியல. நாங்கள் இந்த ஸ்பெஷலி இந்த மான்குட்டி எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. குட்டீஸ் எல்லாம் போய் பக்கத்தில் பக்கத்தில் விளையாண்டாங்க. அந்த பொண்ணை பாருங்களேன், தொட்டு பார்த்துட்டு ஐயோ அப்படின்ற மாதிரி ஓடிட்டா. நாங்களும் அதுக்கு ஃபுட்டுலாம் கொடுத்தாங்க. குட்டீஸ் எல்லாம் நிறைய ஃபுட்டு கொடுத்தாங்க, வாங்கி சாப்பிட்டாங்க. அவங்க சாப்பிட்டுட்டு ரொம்ப சமத்தா நின்றுட்டு இருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. எனக்கு தொட்டு பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. பட் என்னால் அந்த வேலியை தாண்டி போக முடியல. சின்ன பசங்கங்கிறதுனால எல்லாம் வேலிக்குள்ளே கேப் இருந்தனால ஓடி போயிட்டாங்க. பக்கத்தில் போய் நின்று தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. அது பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ பக்கத்தில் பசங்க தொட்டு பார்க்குற அளவுக்கு மான்குட்டி வெளியே வந்து நிற்கும்ட்டு. ஆக்சுவலி இது எப்படி வந்துச்சுன்னு தெரியல. ஒருவேளை மேயறதுக்காக வந்திருக்கலாம், சம்திங், அது என்னமோ எங்களுக்கு தெரியல. ஆனால் இதை பார்த்ததுல எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். இங்கே பாருங்கள், பில்லில் ஐயோ அந்த பையன் இப்படி தாங்க எல்லாம் காமெடி பண்ணிகிட்டு இருந்துச்சுங்க. அந்த மான்குட்டியை தொட்டு தொட்டு பார்த்துட்டு தொட்டு பார்க்குறேன்னு சொல்லி அடிச்சுலாம் பார்த்துட்டு இருந்தானுங்க. ஆனால் அது ரொம்ப சமத்தா நின்றுட்டு இருந்துச்சு. எல்லாத்துக்கும் நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கங்கடா, நான் நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி நின்றுச்சு. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது பார்க்கும்போது பயங்கர ஹாப்பி. அது செம சூப்பராக க்யூட்டாக நின்றுட்டு இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்தோன்னே எனக்கும் பசங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. குட்டீஸுங்கெல்லாம் கூட்டு போனதுனால ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். அடுத்ததாக வந்து அங்கேயே ஒரு பெரிய மான். அவங்க என்ன பண்ணாங்க, வாக்கிங் வந்துட்டாங்க போல். ஒருவேளை இவங்களை தேடிக்கிட்டு வந்திருப்பாங்களோ தெரியல. குட்டியை தேடிக்கிட்டு வந்தாங்களா இல்லை அவங்களோட பசிக்காக வெளியே வந்துட்டாங்களா என்னென்னு எங்களுக்கு தெரியல. அவங்க அப்படி தான் வாக்கிங் வந்துட்டு இருந்தாங்க. ரொம்ப பக்கத்தில் வந்து நின்ற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. நல்லா பெரிய பெரிய கொம்பு வச்சுட்டு பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அது கிட்ட என்னை கிராஸ் பண்ணி வந்துச்சு பாருங்க. எனக்கு ஒரு நிமிஷம் அப்படியே பகீர்னு ஆயிடுச்சு. அப்படியே என்னை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் நின்றுச்சு. நின்றுட்டு அப்புறம் என்னை கிராஸ் பண்ணி தான் போச்சு. அது எப்படி ராஜ நட நடந்துட்டு ஒரு கம்பீரத்தோடு போகுது பாருங்க. பயங்கர சூப்பராக இருந்துச்சு. ஆனால் எனக்கு ஒரு ஆசை, கிட்ட போய் தொட்டு இதையாவது தொட்டு பார்ப்போமே. தொட்டு பார்க்கும்போது கொம்பால் முட்டிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு தொட்டு பார்க்கல. அதுக்கப்புறம் வந்து காண்டாமிருகம் பார்த்தோம். காண்டாமிருகத்தை இவ்வளோ நேரில் இவ்வளோ லைவில் பார்த்தது இதாங்க ஃபர்ஸ்ட் டைம். அவங்க ரொம்ப பசியோடு இருந்திருப்பாங்க போல். அவங்களுக்கு புல்லெல்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு இருந்தாங்க அங்கே ஒர்க் பண்ணுறவங்க. அந்த புல்லை பார்த்தோன்னே பாருங்களேன், பச்சை குழந்தை மாதிரி பக்கத்தில் இருந்துச்சு பாருங்கள். பார்க்கறதுக்கே ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து பஞ்சவர்ண கிளி. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் பார்த்துட்டே இருக்கும்போது டக்குன்னு உள்ளே போயிட்டாங்க. அடடா, உன்னை பார்க்கறதுக்கு தான் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தோம், எங்கே போயிட்ட அப்படின்னு பார்த்தா, அட இருமா எனக்கு பசிக்குது, நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்றேன் அப்படின்ற மாதிரியே வாயில் அந்த எக்கோட பீஸ் ஒன்று கையில் கவ்விக்கிட்டு வந்து எங்கள் முன்னாடி வந்து டக்குன்னு நின்றுட்டாங்க. இப்போ நீங்கள் நான் சாப்பிட்டுட்டே இருக்கேன், நீங்கள் என்னை வேடிக்கை பாருங்கள் அப்படின்ற மாதிரியே இருந்துச்சு அவங்க பண்ணதெல்லாம்.
அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக பண்ணாங்க. கீ கீன்னு கத்தலை, அதுக்கு பதிலாக நாங்கள் கத்திக்கிட்டு இருந்தோம். குட்டீஸுங்க எல்லாம் சும்மா பசங்களை கூட்டிகிட்டு போனாலே அது ஒரு என்ஜாய்மெண்ட் தானே, சொல்லவா வேணும். கீ கீன்னு அவங்க கத்தலை, அவங்களுக்கு பதிலாக நாங்கள் கீ கீன்னு கத்திட்டு இருந்தோம். அவங்க கையில் கொஞ்சம் வாயில் கொஞ்சம் அந்த எக்கு பீஸை வச்சுக்கிட்டு அழகாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து ஆமை. இது உங்களுக்கு அந்தளவுக்கு கிளியராக இருக்கா என்னென்னு தெரியல இந்த வீடியோ. நான் இன்னும் கொஞ்சம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஜூம் பண்ணியிருக்கேன். ஆமையை வந்து நான்வெஜ் சாப்பிட்டதை நாங்கள் இப்போ தாங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தோம். இந்த இடம் ஃபுல்லாக ஆமையாக தான் இருந்துச்சு. அவங்க உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள், அந்த தொட்டி ஓரமாக, அந்த தொட்டிக்குள்ளே, அப்புறம் அவங்க கூடு மாதிரி கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த கூட்டில் கூட 4-5 ஆமைகள் இருந்துச்சு. இந்த ஆமையை ரொம்ப மெல்ல மெல்லமாக அப்படியே அசைஞ்சு அசைஞ்சு போயிட்டு அந்த நான்வெஜ் பீஸை சாப்பிட்டுச்சு பாருங்கள். எங்களுக்கு பகீர்னு ஆயிடுச்சு. ஓ, ஆமை நான்வெஜ் தான் சாப்பிடும் போல், இத்தனை நாளாக ஆமை பில்லு தான் திங்குன்னு நினச்சிட்டு இருந்தோம். இது என்ன ஆடா மாடா பில்லு திங்கிறதுக்கு, சரி ஓகே இதையாவது சாப்பிடு அப்படின்ற மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். பார்க்கறதுக்கு கொஞ்சம் நர்வஸாக இருந்துச்சு. இருந்தாலும் சரி ஓகே இதுவும் பார்ப்போமே அப்படின்ற மாதிரி பார்த்தோம். அங்கே பாருங்கள், அங்கே ஒன்று ஒடியாது பாருங்கள். இல்லை சாரி ஒடியாரில் நகர்ந்து வருது. ரொம்ப குட்டியாக வந்துச்சு. அது மேலே இருக்கிற ஓடு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்களேன். செம சூப்பர், செம க்யூட். நெக்ஸ்ட் வந்து நம்ம அடுத்ததை நம்ம பார்க்க போகிறது கிளி. இவங்க வந்து வானவில் கிளி. இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா ஃபுட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஃபுட்டு சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு கூட்டுக்குள்ளே இருந்ததுனால உங்களுக்கு கிளியராக தெரியுதா என்னன்னு தெரியல. அதோ மேலே இருக்காங்க பாருங்கள், வானவில் கிளி. இவங்களும் அப்படிதான் கீ கீன்னு அவங்க கத்தலை, நான் தான் கத்துனேன் பக்கத்தில் நின்றுட்டு. கீ கீன்னு கத்துனா அவங்க ஏதோ வித்தியாசமான குரலை கேட்குதுங்க மாதிரி என்னை நிமிர்ந்து நிமிர்ந்து பார்த்துட்டு இருந்தாங்க. பார்க்கறதுக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு. அடுத்து நிறைய பறவைகள் இருந்துச்சு அங்கே. எல்லாத்தையும் என்னால் கவர் பண்ண முடியல. பட் நிறைய வீடியோஸ் வந்து டெலீட் ஆகிடுச்சுங்க. ரொம்ப கஷ்டம். ஏன்னா கஷ்டப்பட்டு போய் பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்த வீடியோஸ் எல்லாமே டெலீட் ஆகிடுச்சுங்க. நிறைய வீடியோஸ் டெலீட் ஆகிடுச்சு. அப்புறம் எனக்கு ரொம்ப பெரிய டவுட்டுங்க, இவங்க பேர் பருந்தா கழுகா? வீடியோஸ் யாராவது பார்த்தீங்கன்னா எனக்கு டவுட்டு கிளியர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இவங்களை வந்து சாமியோட ஒப்பிடுவாங்க. நிறைய கோவில்கள்லாம் இவங்களை சாமின்னு சொல்லுவாங்க. விஷ்ணுவுக்கு ரொம்ப பிடிச்சமான பறவை அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன வயசில் நாங்களாம் கூட இந்த பறவையை வானத்தில் பார்த்தா கன்னத்தில் போட்டுக்கிட்டு தூப்புக்கரணை போட்டதெல்லாம் ஞாபகம் வருதுங்க. சிரிப்பு தான் வருது இப்போல்லாம் அதில் நினச்சா. ஆனால் இவ்வளோ பக்கத்தில் நான் பார்த்ததில்ல. ரொம்ப க்ளோஸ்அப்பில் இவங்களை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். மேலே மரத்தில் ஒருத்தவங்க உட்காந்துருந்தாங்க. அவங்கள பார்க்கலான்னு ட்ரை பண்ணேன், எங்களுக்கு தெரிஞ்சது, பட் கேமராவில் சரியாக தெரியல. அதனால் மறுபடியும் கீழே இருக்கிறவங்கள பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இவங்க ரெண்டு பேரையும் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
இவங்கள பார்த்துட்டே இருக்கும்போது இந்த கூட்டில் வந்து நிறைய அந்த பருந்து கழுகுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரெண்டு வகையான பறவைகளுமே இங்கே இருந்துச்சு. இங்கே வந்து கழுத்தில் வெள்ளையாக இருக்கிறதும் இருந்துச்சு, கழுத்தில் வெள்ளையாக இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரௌன் கலர்லேயும் கருப்பு கலர்லேயும் இருக்கும் பாருங்கள், அதுவும் இருந்துச்சு பார்த்தோம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து எல்லாம் முடிச்சுட்டு பீச்சுக்கு கிளம்பிட்டோங்க. பெசன்ட் நகர் பீச் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அங்கே அலைகள் அடிக்க அடிக்க அந்த மீன்லாம் வந்து செத்து போய் நிறைய வந்து கரையில் ஒதுங்குச்சு. மீன், சங்கு அதெல்லாம் பொறுக்கி பொறுக்கிட்டு ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். ஃபுல்லாக எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு பாருங்கள், எல்லாத்தையும் பொறுக்கி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு ஓப்பன் பண்ணால் மறுநாள் காலையில் வீடு ஃபுல்லாக மீன் மார்க்கெட் மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிச்சு. அடாடா என்னது இது, மம்மிக்கிட்ட நல்லா செம்மையாக வாங்க போகிறோமே, தொடப்பக்கட்டை இன்றைக்கி பிய்ய போகுது அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் எடுத்து அப்புறம் மறுபடியும் எடுத்து வெளியில் போட்டு வீட்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டாங்க. இதை பார்த்து பொறுக்கி வைக்கும்போது எனக்கு எந்த அந்த இதுவும் தெரியலை. ஆனால் அது தண்ணியில் இருந்தபோது ஒன்றும் தெரிஞ்சிக்கல போல். வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனதும் பயங்கரமாக ஸ்மெல் வர ஆரம்பிச்சிச்சு. ஓகே காய்ஸ், நாங்கள் போன சுற்றி பார்த்த இடத்தெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, ஷேர் பண்ணேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.